பரமாத்ம அன்பு உலகத்தில் மிக பெரிய சக்தியாம். பாபாவின் அன்பு தூய்மையானது, நிபந்தனையற்றது, அளவற்றது. பரமாத்ம அன்பு உலகத்தில் மிக பெரிய சக்தியாம். பாபாவின் அன்பு தூய்மையானது, நிபந்தனையற்றது, அளவற்றது. பரமாத்ம அன்பு உலகத்தில் மிக பெரிய சக்தியாம். உண்மை மற்றும் தன்னை அறிதலின் கண்ணாடி போன்றது. நம்மை மென்மையாக மாற்றிய மனோசக்தியை வளர்ப்பது. உண்மை மற்றும் தன்னை அறிதலின் கண்ணாடி போன்றது. நம்மை மென்மையாக மாற்றிய மனோசக்தியை வளர்ப்பது. நற்பண்புகள் என்ற நறுமணத்தை தெளிக்க கூடியது, பொழியக்கூடியது, ஆத்மாவை புனிதப்படுத்துவது, சொர்க்கத்தை உருவாக்க கூடியது. நற்பண்புகள் என்ற நறுமணத்தை தெளிக்க கூடியது, பொழியக்கூடியது, ஆத்மாவை புனிதப்படுத்துவது, சொர்க்கத்தை உருவாக்க கூடியது. பரமாத்மா அன்பு உலகத்தில் மிக பெரிய சக்திய. மந்திரம் போன்றது, மறக்க முடியாதது, இரக்கமுள்ளது, நன்மை அளிப்பது. மந்திரம் போன்றது, மறக்க முடியாதது, இரக்கமுள்ளது, நன்மை அளிப்பது. கடவுளின் மீது அன்பு செலுத்துபவர்கள் பாக்கியசாலிகள். கடவுளின் அன்புக்கு பாத்திரமானவர்கள் மிக மிக பாக்கியசாலிகள். கடவுளின் மீது அன்பு செலுத்துபவர்கள் பாக்கியசாலிகள். கடவுளின் அன்புக்கு பாத்திரமானவர்கள் மிக மிக பாக்கியசாலிகள். கடவுளின் அன்பில் மேலும் மேலும் உயர்கின்றோம், நாம் இதை உணர்ந்திடுவோம். கடவுளின் அன்பு அனைத்து விகாரங்களையும் இம்சையையும் அழிக்க வல்லது. கடவுளின் அன்பில் மேலும் மேலும் உயர்கின்றோம், நாம் இதை உணர்ந்திடுவோம். கடவுளின் அன்பு அனைத்து விகாரங்களையும் இம்சையையும் அழிக்க வல்லது.